பகுதியில் திரண்டு இருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் இருக்காங்க, நம்ம அவங்ககிட்டயும் பேசலாம். நீங்க எந்த ஊரு? இந்த தேரோட்டத்தை பத்தின சிறப்பு என்ன? எத்தனாவது வருஷமா நீங்க கலந்துக்கிறீங்க?
நான் பார்ப்போலும் பழனியிலே தைப்பூச தேரோட்டம் என்பது பள்ளி தேவ சேனாபதி சமேத முத்துக்குமார சுவாமி தை தேரிலே வந்து கொண்டிருக்கிறார். நான் பழனியைச் சேர்ந்தவரான். ஒவ்வொரு ஆண்டும் எல்லா ஆண்டுமே நான் வருவதுண்டு. இந்த ஆண்டு மிகச் சிறப்பான பல ஏற்பாடுகளை செய்துள்ளார்கள். ஜனவரி மாதம் 26ஆம் தேதி முதல் நாளான அன்று கொடியேற்றம் நடைபெற்று இன்று ஏழாம் நாள திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தை தேரானது இரண்டாம் ஆண்டாகும். இரண்டாவது ஆண்டாக புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட தேரில் பள்ளி தேவ சேனாபதி சமேத முத்துக்குமார சாமி வலம் வந்து கொண்டிருக்கிறார். லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து பழனி நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள், இன்றும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காக தமிழ்நாடு அரசு சார்பில் காவல்துறையும் தேவஸ்தானமும் மிகச் சிறப்பான பல ஏற்பாடுகள் செய்துள்ளது.
இவர்களை போலத்தான் ஏராளமான பக்தர்கள் வழிநெடுகும் காத்திருக்கிறார்கள். வடம் பிடித்தும் இழுத்து இந்த தேரை வரக்கூடிய அந்த காட்சிகள் நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றோம்.